இதெல்லாம் ஆயிரம் ரூபா வரும். அதை எப்படி கொட்டணும்னு பார்க்கலாம். இதுவெல்லாம் ஆயிரம் ரூபா தான். இது ஹெட் பீஸ் வந்து இப்படி வரும். ப்ளவுஸ் பீஸ் பிளெயினாக வரும்.
ஓகே.
சாரி ஃபுல்லாக ஒர்க் தான். மேகி இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நல்ல சாஃப்டான சாரி அளவு.
இது என்ன மெட்டீரியல் என்ன?
இது இது கொட்டுன். இது இது ஹெட் பீஸ் எப்படி வரும்.
ஓகே.
ப்ளவுஸ் பீஸ் வந்து ப்ளூவில் வரும். மற்ற சாரி ஃபுல்லாக ஒர்க். இதுகள் மூவாயிரத்தி ஐநூறு. இது ஹெட் பீஸ் வரும். ஆஃபீஸ் சாரி பார்க்கலாம். ஏன்னா இந்த ராயல் கிரேப் சாரி, நல்ல ராயல் கிரேப் தான் இது. நல்ல கூல் சாரி.
இதுல என்ன விலையா?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது ப்ளவுஸ் பீஸ் வந்து பிங்க்ல வரும். எம்போஸ் ஒர்க் பண்ணி வரும். ஃபுல்லாக எம்போஸ் தான். மற்ற சில்வர் எம்போஸ் ஒர்க் பண்ணி கொடுத்தீங்க அப்படி. இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஹெட் பீஸ் வந்து இந்த க்ரீனில் வரும்.
ஸ்டோன் ஒர்க்குகள் செஞ்சது.
ஸ்டோன் ஒர்க்கும் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் இருக்கு.
ஓகே.
இது ஃபுல்லாக வந்து தான் காட்டிக்கேன். இதில் நிறைய நிறைய டிசைன்கள் இப்படி வரும். நிறைய கலர்கள், வித்தியாசமான கலர்
வணக்கம், நான் இப்போ யாழ்ப்பாணம் வீரசிங்கம் ஹாலுக்கு முன்னால் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் செலெக்ஷன் வந்து ஆடி தள்ளுபடியை முன்னிட்டு நிறைய சேல்ஸ் போட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அந்த வீரசிங்கம் ஹாலுக்குள்ள போய் என்னென்ன வகையான உடுப்புகள் இருக்குது, அவை என்னென்ன விலையில் இருக்குது, அது தொடர்பான விவரங்களை தான் இதில் பார்க்க போகிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான உடுப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து ஒரு வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலாது. அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் என்னென்னா இங்கே என்னென்ன வகையான சாரிகள் இருக்குது, அவை என்னென்ன விலையில் இருக்குது, அது தொடர்பான விவரங்களை பார்ப்போமாங்க. இந்த சாரி இப்போ என்ன மெட்டீரியல் அண்ணா இது?
இப்படி சாரி இது வந்து பட்டு. இது
பட்டு. ஓகே.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா வரும். அதை எப்படி கொட்டணும்னு பார்க்கலாம். இதுவெல்லாம் ஆயிரம் ரூபா தான். கொட்டன் சாரி.
இதெல்லாம் இந்தியன் சாரி தானே? என்ன எல்லாம் இந்தியன் தான்.
ஆ இந்தியன் சாரி தான்.
என்ன இதில் பார்த்தீங்கன்னா இந்த லைன் இதில் இப்போ காட்டுற எல்லாமே வந்து ஆயிரம் ரூபா. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு விருப்பமான சாரியை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் நிறைய நிறைய கலர்ஸ் கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்பொழுது என்னென்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கலெக்ஷனுக்கு போவோம்.
இது ஃபுல்லாக ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வரும். இந்த சாரி பிளெயின் பார்டர் வர்றது, ஒர்க் பண்ணது அப்படி ஒரு சாரியுமே இருக்குது. இப்படி ஹெட் பீஸ் வந்து இந்த இருக்குது. இப்படி கோல்டு ஒர்க் பண்ணிருக்கு பார்டரோட.
ஓகே. இதான் எது ஹெட் பீஸ் என்ன?
ப்ளவுஸ் பீஸ் இந்த இருக்குது. இது ஹெட் பீஸ் வரும்.
ஓகே
ப்ளவுஸ் பீஸுக்கு அப்படி சின்ன ஒரு பார்டரில் வரும்.
ஓகே.
இதுகள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும். அதிலே உங்களுக்கு ஃபுல் ஒர்க் பண்ணதும் இருக்கலாம். நெய் இப்படி சாரியும் இருக்குது. இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். ஃபுல் ஒர்க் பண்ணி வரும்.
இதுகள் என்ன மெட்டீரியல் என்ன?
இதெல்லாம் கொட்டன். இது லினன் கொட்டன் கொட்டனும் இருக்கும்.
எல்லாம் கொண்டு. ஓகே.
அது சில்க் கொட்டன்கள் அதெல்லாம் பார்க்கலாம்.
ஆ
ஃபுல்லாக ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இது என்ன இருக்குது? இதுகளையும் பார்க்கலாம். இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இல்லை ஒன்று காட்டுறோம், மெரூன் பார்ப்போம்.
இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஹெட் பீஸுக்கு எப்படி இந்த மாதிரி வரும். ஹெட் பீஸ் ஹெட் பீஸ் மாதிரி இருக்கும்.
இது ஹெட் பீஸ் என்ன? இதா?
நெய் இது ஹெட் பீஸ் வரும்.
ஓகே.
ஹெட் பீஸுக்கு ஒரு பார்டர் வேறு கலர் வரும். மஞ்சள் கலர் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக.
இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு என்ன?
ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் வேறு கலர் இருக்குது. ஒரு ஏழு எட்டு கலர்கள் எடுக்கலாம்.
ஓகே.
இதில் நிறைய கலர்ஸ்கள் இருக்குது.
இந்த இதில் இருக்கிற எல்லாமே அந்த இப்போ காட்டின.
ஆ இது அதே மெட்டீரியல் தான்.
ஓகே.
இதில் நிறைய கலர்கள் இருக்குது. கலர்கள் எடுத்துக்கலாம்.
டிசைனும் சின்ன சின்ன இப்படி பாக்ஸ் பட்டி பட்டி போடுற டிசைனும் இருக்கு.
பொட்டி டிசைன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் ஒர்க் பண்ணது இருக்குது. இதுகள் வந்து ரெண்டாயிரம். இது ஹெட் பீஸ் வந்து இப்படி வரும். ப்ளவுஸ் பீஸ் பிளெயினாக வரும்.
ஓகே.
சாரி ஃபுல்லாக ஒர்க் தான். நை ஹெட் பீஸ் இப்படி வரும். இது ஹெட் இது வந்து பட்டில் வரும்.
இதுவும் ஹோட்டனா இந்த சாரியும் பட்டுல?
ம் பட்டில் ரெண்டாயிரம் ரூபா.
ஓகே.
இது ஃபுல் ஒர்க்.
ஓகே.
இது பிளெயின் பார்டர், சின்ன கோடு போட்ட மாதிரி அப்படி எல்லாமே இருக்கு. என்னது சின்ன சின்ன பார்டர், மற்ற பிளெயின், மற்ற பிளெயினில் ஒர்க் பண்ண மாதிரி இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா வரும்.
இது சிக்கன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியா இல்லாட்டி stone work?
Stone work இது ஸ்டோன் ஒர்க் மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரும்.
Stone work பண்ண மாதிரி. ம். இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் என்ன?
இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா.
இங்கே வேறு கலர்ஸும் இருக்கு என்ன? இங்கே
ஆ கலர் எடுக்கலாம். எல்லாத்துலேயும் கலர் எடுத்துக்கொள்ளலாம்.
கலர்ஸ் இருக்குது பாருங்க.
மற்றது அப்படியே பார்த்தா இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு வரும். இன்னைக்கு இப்படி ஒர்க். ஆனால் ஒவ்வொரு ப்ரைஸ் படி அடுக்கி வச்சிக்கோம்.
ம்.
வந்து பார்த்து எடுத்துக்கிறதுக்கு லேசான மாதிரி. இன்னைக்கு இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது ஹெட் பீஸ் வரும். ப்ளவுஸ் பீஸ் வந்து க்ரீனில் வரும். சாரி ஃபுல்லாக பர்பிள் கொடுத்தீங்க, க்ரீன் பார்டர். இதுலேயும் நிறைய கலர்கள் இருக்குது. வேறு டிசைன்கள் பார்க்கலாம். இது ஃபுல்லாக சாரி தான். நிறைய கலர் டிசைன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா என்ன?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதே மாதிரி பேப்பர் கொட்டுன்னு இருக்கு. கொட்டுனில் சாரி இது. கொட்டுனில் பார்டர் வச்சது நல்ல சாஃப்டான சாரி அளவு.
இது என்ன மெட்டீரியல் என்ன?
இது இது கொட்டுன் இது.
கோட்டனா?
ம் இதுலேயும் நிறைய கலர்கள் எடுக்கலாம்.
ஹெட் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் இருக்குது என்ன?
ஓ எல்லாம் இருக்கு அதுலேயும். இதுலேயும் நிறைய கலர்ஸ்கள் வரும். சின்ன ஒரு போர்டரோட.
ஆ, இந்த இதில் இருக்கிற ஃபுல்லாகவே அந்த இதான ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா என்ன?
ஓ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இந்த பாருங்க, இதான் அந்த இதில் இருக்கிற வேறு வேறு கலெக்ஷனுகள், கலர்கள் எல்லாம் இருக்குது.
இந்த இப்படியும் இருக்குது. இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஓ, சாரி போர்டரோட ப்ளவுஸ் பீஸ் வந்து வேறையா வரும்.
ஆ ஓகே
இது ப்ளவுஸ் பீஸ் வரும்.
ஓகே
சாரி வந்து போர்டர். இதுகள்லையும் நிறைய கலர்கள் இருக்கு. கலர் பர்பிள், மஞ்சள், மஞ்சள் பிங்க் வேன்றார்கள், க்ரீன், க்ரீனுக்கு மெரூன், இப்படி நிறைய கலர்கள் இருக்கு. நேரில் வந்தால் பார்த்து எடுக்கலாம். பிளெயின் சாரி வேணும்னா பிளெயின் சாரியும் எடுக்கலாம். இதுகளும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். இது சாரி பிளெயினாக வரும். இது ப்ளவுஸ் பீஸ். இதுலேயும் ஃபுல்லாக கலர் இருக்குது. இதுகளும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். அதே மாதிரி கொட்டூன்லையும் பார்க்கலாம். கொட்டூன்லையும் பிளெயின் சாரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் பீஸ். இதுலேயும் கலர்கள் இருக்குது, நிறைய கலர்கள் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். பெரிய போர்டர், பெரிய போர்டர் கேட்க பெரிய போர்டர் வச்ச மாதிரி சாரியும் இருக்கு. இதுகளும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே. இதுலேயும் வேறு கலர்ஸ் இருக்கு. இந்த இது ஃபுல்லாக இந்த
ஓ, கலர் இருக்குது. கலர் எல்லாத்துலேயும் நாலு அஞ்சு கலர் வரும்.
இந்த இந்த செட் ஃபுல்லாகவே அதானே என்ன?
ஆ, இந்த செட் ஃபுல்லாக. இப்போ இது வேறு சாரி. இது வந்து இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆ
ஃபுல் ஒர்க் பண்ண மாதிரி. ப்ளவுஸ் பீஸ் இப்படி ஹெட் பீஸ் எப்படி வரும்.
ஓகே
ப்ளவுஸ் பீஸ் வந்து ப்ளூவில் வரும். மற்ற சாரி ஃபுல்லாக ஒர்க். இதுவும் ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே.
மற்றது இந்த ஆஃபீஸ் சாரிகள் பார்க்கலாம். இதெல்லாம் இந்த கொட்டுனில் டிஷ்யூ கொட்டுன் வருது. இதுவும் இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இதுகள் என்ன விலை என்ன? ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஆ ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் வருமா?
ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் வரும் அதில்.
ஓகே.
இதுலேயும் வேறு வேறு டிசைன் கலர்கள் எடுக்கலாம். ஃபுல்லாக கலர்ஸ் இருக்குது.
இந்த டிசைன் எல்லாம் வேறு டிசைனும் இருக்கா இதில்?
வேறு டிசைனும் வரும். நான் வேறு டிசைனும் இருக்குது இதில். ரெண்டு பூ போட்ட டிசைன்.
ஆ இந்த பூ போட்ட டிசைன்
இதே ஐட்டம் குறைஞ்சது மிரிக்கு குறைஞ்சதும் காட்டுறோம்.
ஆ
சரி, இந்த இப்படி சில்வர் ஒர்க் பண்ண இருக்கு. சில்வர் ஒர்க் பண்ண இருக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த மாதிரி சில்வர் ஒர்க்
எவ்வளோ இது? மூவாயிரத்தி அஞ்சூறு.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஓகே ஓகே.
ஃபுல்லாக சில்வர் ஒர்க் தான், ஃபுல் ஒர்க் வரும். இதுகள் மூவாயிரத்தி ஐநூறு. இது ஹெட் பீஸ் வரும்.
ம்
ப்ளவுஸ் பீஸ் வந்து இப்படி ஒர்க் நெய் இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் ஒர்க் வரும். இதில் ஃபுல்லாக மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அதுலேயும் நிறைய கலர் இருக்குது. இது ஹேண்ட்லூம் சாரி வேணாலும் இருக்காங்க. ஹேண்ட்லூம் ஹேண்ட்லூம் சாரி வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரும். இந்த சாரி இது ப்ளவுஸ் பீஸ் இப்படி கிரேயில் வரும்.
நிறைய கலரும் இருக்குது அதுலேயும்.
இது இந்த இது ஃபுல்லாகவே ஹேண்ட்லூம் தானே?
இது ஃபுல் இது ஃபுல்லாக ஹேண்ட்லூம் அப்படி.
எவ்வளோ? மூவாயிரத்தி அஞ்சூறு. இதுவுமே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அது.
ஓகே. இந்த ரெண்டு லைன் ஃபுல்லாக என்ன இதுலையும் இந்த
ஆ, அது ரெண்டு லைன் ஃபுல்லாக அப்படி கலர்களும் எடுக்கலாம்.
இந்த இடையும் இருக்கு.
ம், விலையும் இருக்குது ஃபுல்லாக.
இதுவும் இந்தியன்ஸ் தானே?
அது இது வந்து இங்கே உள்ளது, இது இல்லை லங்கா ஹேண்ட்லூம் தான் இது.
எல்லாம் இந்தியன்ஸ். இலங்கை. ஆ
நெசவு சாரி இது. அடுத்தது ஆஃபீஸ் வேர் சாரி பார்க்கலாம். ஏன்னா இந்த ராயல் கிரேப் சாரி நல்ல மெட்டீரியல் இது. நல்ல ராயல் கிரேப் தான் இது. நல்ல கூல் சாரி.
இதோட என்ன விலையா?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அது. இதெல்லாம் பாக்ஸில் வர சாரிகள் தான். பாக்ஸ் இல்லாமல் கலட்டி வச்சுக்காங்க. நெய் ப்ளவுஸ் பீஸ் இப்படி வரும், ஹெட் பீஸ் இப்படி வரும். இது வந்து நல்ல ராயல் கிரேப்.
இந்த மூன்று லைன் லைன் இருக்குது.
ஓ, இது ஃபுல்லாக இந்த பாக்ஸ்லேயும் இருக்க சாரி எல்லாமே அதுதான். பாக்ஸுகள்லையும் இருக்கு நல்ல வடிவான சாரி தான்.
இதுக்கும் அதே ப்ரைஸா?
இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஓகே. இந்த இவ்வளோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மூன்று லைன் பாருங்க.
ஓ, இது அவ்வளோ ஃபுல்லாக
மற்றது இந்த மூன்று லைன் ஃபுல்லாகவே ஆஃபீஸ் வே பண்ணுற சாரீஸ். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது கலர். எங்கள்கிட்ட ஸ்டாக்கும் இருக்குது. வேணும் நிறைய செலெக்ஷன்கள் இருக்குது, பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அதில் டிஷ்யூ காட்டன் இருக்கு. இதுவும் ஆஃபீஸ் காட்டன் சாரி. இது ஆஃபீஸ்க்கு டெய்லி யூஸ் பண்ணுற ஆட்களுக்கு எடுத்துக்கலாம். இது ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ரெண்டாயிரம் ரூபா. ஆ
ரெண்டாயிரம் ரூபா டெய்லி யூஸ் சாரி இதுகள். இதுலேயும் நிறைய கலர்கள் டிசைன் எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக நிறைய டிசைன்கள் கலர்கள் எடுக்கலாம். இந்த லைன் ஃபுல்லாக தான்.
இந்த இது மட்டுமே
இந்த லைன் அப்படி இந்த லைன் இது எல்லாம் ஃபுல்லாக அந்த சாரிகள் தான்.
ஓகே. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஓகே, இந்த இப்படி ஃபுல் ஒர்க் பண்ணது ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். இதுவும் ஃபுல்லாக ஒர்க் பண்ணது. ஹெட் பீஸ் வந்து இந்த க்ரீனில் கொடுத்துருக்கு. சாரி ப்ளவுஸ் க்ரீனில் வரும். சாரி ஃபுல்லாக ஒர்க். ஹெட் பீஸ் எப்படி வரும்?
ப்ளவுஸ் பீஸ் ஆ கிரீனில்.
ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த க்ரீனில் வரும். இந்த சாரி ஃபுல்லாக இந்த ஒர்க் வரும். இந்த ஒர்க் வந்து ஃபுல்லாக வரும்.
இது என்ன விலை என்ன?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதுலேயும் நிறைய கலர்கள் டிசைன்கள் எல்லாம் என்ன இருக்குது.
எது இதுண்ட மிச்ச ஆ
இதில் என்ன இருக்குது நிறைய டிசைன் கலர்கள் நேரில் வந்தால் பார்த்து எடுக்கலாம். இதில் நிறைய கலர்கள் இருக்குது.
ஓகே. சரி.
இது இங்காலையும் போட்டிருக்கு. இதுவும் ஆஃபீஸ் வேர் சாரி தான்.
ஓகே.
இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதுலேயும் ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி தான் நிறைய கலர்கள் இருக்குது, டிசைன் இருக்குது. ஒவ்வொரு மெட்டீரியல் இருக்குது, ஒரு ரிச்சான மெட்டீரியல், இது நல்ல மெட்டீரியல் இது.
இங்கே இங்கெல்லாம் பார்த்தா கல்யாணி கொட்டுன்னு இருக்கு. நல்ல கொட்டன் இது, நம்பர் ஒன் கொட்டன் இது. ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வரும். இந்த காட்டுறேன் பாருங்க. போர்டருக்கு பிங்க் கலர் கொடுத்தீங்க. இது ஹெட் பீஸ் வரும். ஹெட் பீஸ் வந்து ஃபுல் ஒர்க். சாரிலையும் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வரும். ப்ளவுஸ் பீஸும் இருக்கு. ப்ளவுஸ் பிங்க்ல வரும்.
இதான் ப்ளவுஸ்.
ஓ, இது ப்ளவுஸ் பிங்க்ல வரும். இது நம்பர் ஒன் குவாலிட்டி. இது நல்ல ரிச்சான சாரி தான் இது.
இது எவ்வளவு?
இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்.
மூவாயிரத்தி ஐநூறு. இது இந்த இது மட்டும் வருமா?
ஆ, இது ஃபுல்லாக தான். நிறைய கலர் இருக்கு,
ஓகே, பாருங்க, நிறைய கலர்ஸில் நிறைய செலெக்ஷன் இருக்கு.
நிறைய நிறைய கலர்ஸ் இருக்கு. அப்படி கீழே கீழே பார்த்தா ஒவ்வொரு கலர் இருக்கு. நிறைய கலர் அவ்வளோ அஞ்சு லைனாக ஃபுல்லாக தான்.
இந்த அஞ்சு லைன் ஃபுல்லாகவே அதானே என்ன பாருங்க, அஞ்சு லைனில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு திக்னஸ் ஆறு ஏழு மொத்தத்தில் இருக்குது.
ம்
அப்படின்னா கூட கலெக்ஷன் இருக்க மட்டும் பாருங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருக்கும்.
ஓகே, இந்த டிஷ்யூ கோட்டன் பார்க்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும். இதுலேயும் ஒரு அஞ்சு கலர் ஏழு கலர் இருக்கு இதில்.
ஓகே,
இந்த சில்வர் கோல்டும் எடுக்கலாம். தனி சில்வர் கோல்டு அங்கே வச்சுக்கேன். இது வந்து டிஷ்யூ கோட்டன். இது ஹெட் பீஸுக்கு இப்படி வரும். ஹெட் பீஸ் வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு கலர் கொடுத்தீங்க. டிஷ்யூ கோட்டன் இது. இதுலேயும் கலர் இருக்கு. Nine colour green, pink, gold, blue.
என்ன விலை இது?
இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும்.
எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு. ஆ, இங்கே அப்படியே போகுதுன்னு இங்கே இருக்கு.
அப்படியே ஃபுல்லாக கலர்கள் தான். கீழே கீழே கலர் இருக்கு. கீழே கீழே அப்படி கலர் வச்சிக்கும் ஃபுல்லாக.
ம்,
இங்கே இங்கால போட்டிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதுவும் நான் பெஸ்ட்டு காட்டும் மாதிரி தான். ஃபுல் ஒர்க் பண்ணி வரும். நை சாரி ஃபுல்லாக ஒர்க் தான் இது.
என்ன விலை இது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு.
நை ஹெட் பீஸ் வந்து இப்படி வரும்.
ஓகே,
ப்ளவுஸ் பிளேனாக வரும். மற்ற சாரி ஃபுல்லாக ஒர்க், சாரி ஃபுல்லாக அதே ஒர்க் வரும். இதுலேயும் நிறைய டிசைன் இருக்குது, கலர் இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக தான். இந்த ரெண்டு லைன் இருக்கு.
எந்த ரெண்டு லைன்?
இந்த ரெண்டு லைனும் அதுகள் தான் ஃபுல்லாக.
ஆ,
கீழே கீழே நிறைய கலர்கள் டிசைன் எல்லாமே இருக்கு. பார்த்து எடுக்கலாம். வந்து
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. பிளெயின் சாரியுமே இருக்குது. பிளெயின் சாரி வந்து ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ரெண்டாயிரம்
ஓ, பிளெயின் சாரி வந்து ரெண்டாயிரம் ரூபா. இது கொட்டுன்ல இது ஆஃபீஸ் சாரி மாதிரி தான்.
போட்டு தானே.
இது ஆஃபீஸுக்கு மூடத்தெல்லாம் யூஸ் பண்ண கோல்டு ஸ்ட்ரைப் கொண்டு வரும். இப்படி ஃபுல்லாக ப்ளவுஸ் பீஸ் வந்து ரன்னிங்கில் வரும்.
ஓ,
இது ஹெட் பீஸ். இது இதுலேயும் நிறைய கலர் இருக்குது. ஒரே மாதிரி கலர் வேணுங்கிறாக்களும்.
என்ன விலை சொன்னீங்க இது?
இது ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம்.
இதில் என்ன இருக்கு கலர், இது ரெண்டு லைனும் அப்படியே ஃபுல்லாக கலர் ஒரே மாதிரி கலர் வேணாலும் எடுக்கலாம்.
இது இந்த இந்த ரெண்டு லைனு
நிறைய கலர்ஸுகள் இருக்குது இதில். பிங்க், பர்பிள், மெரூன், நிறைய கலர் பார்க்கலாம் அப்படி. இது அதோட குறைஞ்சது ஒன்று இருக்குது. இதுகள் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
என்ன மெட்டீரியல் இது?
இது வந்து பட்டில் வரும்.
ஆ
நெய் சாரி, இது ப்ளவுஸ் வரும், பிங்க் கலர் ப்ளவுஸ் வரும். இது அந்த கெட் பீஸுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரைப் போட்டிருக்கும். இது சாரி ஃபுல்லாக சில்வர் போர்டரில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வரும். இதுலேயும் ஒரு ஏழு எட்டு கலர் இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆ
ஓகே, அது அதுலேயே பிளெயின் போர்டர் வரது ஒன்று இருக்குது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். நெய் அதே மாதிரி தான் இது ப்ளவுஸ் வரும். இது ஹெட் பீஸ். இது சாரி ஃபுல்லாக பிளெயின் அப்படி.
ப்ளவுஸ் பீஸ் எது அதில்?
ப்ளவுஸ் வந்து இந்த பிங்க்கில் வரும், பிங்க்கில் கொடுத்தீங்க.
ஆ ஓகே.
இது ஒரு சின்ன ஸ்ட்ரைப்பில் வரும் இந்த ஹெட் பீஸ். அது வந்து சாரி ஃபுல்லாக அப்படி கோல்டு ஒர்க்.
ஆயிரத்தி அஞ்சூறு என்ன?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இந்த ரெண்டு லைன் ஃபுல்லாக தானே என்ன?
இல்லை இல்லை, இது ஒரு லைன் ஃபுல்லாக.
ஆ இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்களா?
இதுலேயும் நிறைய கலர் வரும். ஒவ்வொரு சாரிக்கு ஒவ்வொரு கலர் வரும். ஹெட் பீஸ், ப்ளவுஸ் பீஸ் வேறு வேறு கலரில் வரும். ஓகே, அதிலே ஆயிரத்தி இருநூறுவா கொண்டு இருக்கு.
வெறும் ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. இதுவும்
என்ன வித்தியாசம் இது அந்த முதல் காட்டினதுக்கு? ஆ இதில் கொஞ்சம் லைன்ஸ் வரும்.
இல்லை, ஓ லைன்ஸ் வருது இதில். இதுக்கும் அதே மாதிரி தான்.
ஆ
இது அந்த ஹெட் பீஸ் வேறு கலரில் வரும்.
ஆ
சாரி ஒரு கலர், ஹெட் பீஸ் ஒரு கலர், ப்ளவுஸ் ஒரு கலர்.
ப்ளவுஸ் இந்த இது
ப்ளவுஸும் ஹெட் பீஸும் ரெட் கலரில் வரும்.
ஆ ஓகே
மற்ற சாரி வந்து க்ரீனில்.
க்ரீன்.
அதே மாதிரி வேறு வேறு சாரிக்கு வேறு வேறு கலர் வரும்.
ஓகே. இந்த லைன் ஃபுல்லாக என்ன?
இந்த லைன் ஃபுல்லாக தான். இது ஆயிரத்தி இருநூறுவா. பட்டு சாரி வரும். இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுலேயும் நிறைய டிசைன் இருக்குது. ஐம்பது அறுபது டிசைன் இருக்கு ஃபுல்லாக. இது ஹெட் பீஸ் வரும். இது சாரி ஃபுல்லாக இந்த கலர். ப்ளவுஸ் வந்து இந்த கலர் கொடுத்தீங்க. ப்ளவுஸ் இந்த இந்த கலர் ஃபுல்லாக அப்படி ஒர்க். இது அவ்வளவும் ஃபுல்லாக மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான். நிறைய டிசைன் இருக்குது.
இதில் இருந்து என்ன
ஓ இது எல்லாம் இது அப்படியே ஃபுல்லாக அப்படியே பார்த்தெல்லாம் விளங்கும். ஒன்று தான் காட்டியிருக்கேன்,
எல்லாமே மூவாயிரத்தி அஞ்சூறு பாருங்க இவ்வளோ இருக்குண்டு.
ஒன்று தான் காட்டியிருக்கேன். இதில் நிறைய நிறைய டிசைன்கள் இப்படி வரும். நிறைய கலர்கள், வித்தியாசமான கலர் வேணுங்கிற சாரி எடுக்கலாம். அப்படி வந்து பார்த்து எடுக்கலாம்.
மிக்க சில்வர் ஒர்க் பண்ண சாரி. இதுவும் பட்டில் வரும் சில்வர் ஒர்க்கு. இதுக்கும் வேறு கலர் ப்ளவுஸ் பீஸ் தான் வரும். ஹெட் பீஸ் வந்து ஹெட் பீஸ் வந்து ஒரு பிங்க்ல கொடுத்தீங்க, லைட் ப்ளூவும் பிங்க்கும். ப்ளவுஸ் பீஸ் வந்து பிங்க்ல வரும். எம்போஸ் ஒர்க் பண்ணி வரும். ஃபுல்லாக எம்போஸ் தான். மற்ற சில்வர் எம்போஸ் ஒர்க் பண்ணி கொடுத்தீங்க அப்படி ஃபுல்லாக அப்படி ப்ளூக்கு பிங்க் கலர் அப்படி.
இது மூவாயிரத்தி அஞ்சூறுவா.
இதுவும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆ,
இதுலேயும் நிறைய கலர் இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக அதான் சாரி ஃபுல்லாக நிறைய கலர்கள் இருக்குது.
இது இந்த லைன் என்ன?
நிறைய கலர் எடுக்கலாம். மற்றது அந்த பிளேனில் போர்டர் சிம்பிளாக போடுற ஆட்களுக்கு கொஞ்சம் ரிச்சாக போகணுங்கிற ஆட்களுக்கு நிறைய இது வந்து ஹெட் பீஸ் வரும். ஹெட் பீஸ் வரும். மற்ற இந்த சாரி ஃபுல்லாக வந்து அப்படி சின்ன ஒரு பிளேனாக வரும். சின்ன ஒரு போர்டரோட போர்டர் வந்து ஃபுல்லாக கோல்டு ஒர்க் பண்ணிக்கி சின்ன போர்டரில் ரெண்டு பக்கமும் ஒரே போர்டர் வரும். இந்த ஹெட் பீஸ் வந்து இந்த ஒர்க். இதுலேயும் ஒரு இருபது கலர் கிட்ட இருக்கு. ஒவ்வொரு கலர் வரும். Green, red, black, purple, grey, maroon, brown, நிறைய கலர் இருக்கு அப்படி.
மூவாயிரத்தி அஞ்சூறு என்ன?
இதுவும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான். கொஞ்சம் நல்ல சாரி, அது சொப்டா சோர்ந்து நிற்கும்.
ஆ
அதில் நான் பெஸ்ட்டு காட்டினேன் டிசு கோட்டும்ல. அதில் சில்வர் கோல்டு பார்க்கலாம். இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா தான்.
ம்
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. இப்போ மைசூர் சில்க் இருக்கு. நல்ல சொப் சாரி இது. மைசூர் சில்கில் பார்க்கலாம். இது மைசூர் சில்க் பிளெயின் சாரி. இது ஃபுல்லாக அந்த கொப்பர் ஒர்க் பண்ணியிருக்கு. ப்ளவுஸ் பீஸ் வந்து அதிலே தான் ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். மைசூர் சில்க் நல்ல சோர்ந்து நிற்கும். நல்ல சாஃப்டான சாரி தான். இதுலேயும் ஒரு இருபது கலர் இருக்கு.
இந்த இது ஃபுல்லாக வருமா?
இல்லை இந்த லைன் அப்படியே நைட் கலர், மஞ்சள், க்ரீன், கோல்டு அப்படி ஒவ்வொரு கலர் இருக்கு.
ஆ, இந்த லைனா?
இந்த இருக்கு ப்ளூ, மெரூன் லைன் அப்படியே கலராக தான்.
ஏ
மற்றது இதில் கொஞ்சம் ஒர்க் பண்ண மாதிரி சாரிகள் பார்க்கனாலும் பார்க்கலாம். பட்டில் கொஞ்சம் ஒர்க் பண்ண ஸ்டோன் ஒர்க் எல்லாம் அப்படி வரும். இது ஒரு நாலாயிரம் ரூபா இந்த ப்ரைஸுக்கு வரும். ஃபுல் ஒர்க் பண்ணி வரும். இது ஃபுல் ஒர்க் வரும். இது ஹெட் பீஸ் வரும். ஹெட் பீஸுக்கு இப்படி ஒரு சின்ன டசல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பீஸ் வந்து ப்ளூவில் வரும். இது ப்ளவுஸ் பீஸ். இது இது சாரி ஃபுல்லாக இந்த ஒர்க் இன்னொரு போர்டரோட போர்டரில் ஸ்டோன் பண்ணிக்கு ஃபுல்லாக சின்ன ஸ்டோன்.
நாலாயிரத்தி அஞ்சூறு என்ன?
நாலாயிரம் ரூபா அது.
நாலாயிரம்.
நாலாயிரம்.
இது இந்த மிச்ச கலெக்ஷன் இது என்ன?
இன்னும் இருக்குது. இதில் அவ்வளோ கலர் வரும். இதுலேயும் நிறைய கலர்கள் டிசைனுங்கள்லாம் பார்க்கலாம். இதில் ஃபுல்லாக தான்
ம்
பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர் வரும்.
இதில் டிஷ்யூ கொட்டுன், இது பிரிண்டட் கொட்டுன். இது டிஷ்யூவில் இப்படி பிரிண்டட், இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கும் சாரி ஃபுல்லாக. ஹெட் பீஸ் வந்து இப்படி இந்த மாதிரி ஹெட் பீஸுக்கு ஒரு சின்ன ஒரு டசல் வரும். ப்ளவுஸ் பீஸ் வந்து அதிலே வரும், சின்ன ஒரு ஒர்க் பண்ணி வரும். அதிலே சின்ன ஒர்க் வரும் ப்ளவுஸ் பீஸுக்கு. நை இது ப்ளவுஸ் வரும். இது அந்த பெரிய ஒர்க், இது சின்ன ஒர்க். இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும். நல்ல டிஷ்யூ கொட்டுன்னு இது.
இது இந்த இந்த மூணு இந்த ரெண்டு லைனா மூணு லைன்
இந்த இந்த லைன் ஃபுல்லாக மூணு லைன் ஃபுல்லாக. இதில் ஒவ்வொரு டிசைன் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். இப்படி நிறைய செலெக்ஷன் இருக்கு. இந்த லைன் ஃபுல்லாக அதுகள் தான். ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு டிசைன்.
அப்படி இந்த மூணு லைன் ஃபுல்லாக இருக்கு.
ஆ மூணு லைன் ஃபுல்லாக அதே சாரி தான், ஒவ்வொன்றும் ஒரு டிசைனில் வரும். மிச்சது இதில் குறைஞ்ச ப்ரைஸுக்குமே இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. டெஸ்ட்டு காட்டின மாதிரி தான். இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஹெட் பீஸ் வந்து இந்த க்ரீனில் வரும்.
ஸ்டோன் ஒர்க்குகள் செஞ்சிருக்கேன்.
ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது, ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் இருக்குது.
ஓகே
இது ஃபுல்லாக ஹெட் பீஸ் வரும்.
ஓகே.
சாரி ஃபுல்லாக இந்த கலர். ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த க்ரீனில் கொடுத்தீங்க. நை ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வரும்.
ம்
ப்ளவுஸ் பிளெயினாக வரும். சாரி ஃபுல் ஒர்க்
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் இந்த இது ஃபுல்லாக அப்படி இது ஒரு அஞ்சு லைன் இருக்குது. இது ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
எத்தனை அஞ்சு அடுக்கில் நாலு லைன்ல இருக்குன்னு.
இதில் இந்த ஃபுல்லாக இந்த அப்படி ஃபுல்லாக ஒவ்வொரு கலர்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம். அப்படி ஒவ்வொரு கலர்கள் இருக்குது.
இந்த இவ்வளோ இருக்கு பாருங்க.
மற்ற ஃபங்க்ஷனுக்குரிய மாதிரி ஃபுல் ஒர்க் பண்ண சாரிகளும் இருக்குது. இதில் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஃபுல் ஒர்க். இந்த ஃபோட்டோஸில் இருக்க மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வரும். இதெல்லாம் எடுக்கலாம், வந்து பார்த்து எடுக்கலாம். மற்ற நல்ல பட்டுகள் இருக்குது, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இப்படி ஃபுல் ஒர்க் பண்ண மாதிரி. இது ஃபுல் ஒர்க் தான். இது இது ஹெட் பீஸ் வந்து இந்த இப்படி க்ரீனில் வரும். ப்ளவுஸ் பீஸ் வந்து இப்படி. இது சாரி ஃபுல்லாக இந்த ஒர்க். நை சாரி ஃபுல்லாக இதே ஒர்க் வரும். இதுலேயும் நிறைய கலர்கள் டிசைன்கள்லாம் பார்க்கலாம். இதில் இருக்க லைன் ஃபுல்லாக அதான் சாரி.
இந்த லைனு
இந்த லைன் ஃபுல்லாக அதுகள் தான். ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த இப்படி சாரியும் இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இதுவும் பட்டு தான். இது இது ஒரு நாலாயிரம் ரூபா வரும். ஹெட் பீஸுக்கு வந்து இப்படி கோல்டில் வரும். Gold colour head piece, blouse பீஸும் கோல்டில் கொடுத்தீங்க. மற்ற சாரி ஃபுல்லாக அந்த ஒர்க், இந்த போர்டர் பிங்க் போர்டரோட சாரி ஃபுல்லாக ஒர்க் வரும். இதுலேயும் கலர்கள் இருக்குது, டிசைன் இருக்குது.
இன்னைக்கு இதுலேயும் கலர் ஃபுல்லாக எடுக்கலாம். அப்படி இது ஃபுல்லாக மஞ்சள், க்ரீன், ப்ரௌன், பர்பிள், ப்ளூ அப்படின்னு நிறைய கலர் இருக்குது. இந்த ரெண்டு ஃபுல்லாக அப்படி கலர்ஸ் தான். இது பிளெயின் கொட்டுன். இது கொட்டுனில் வித்தவுட் பார்டர். இது பார்டர் இல்லை. இது சில ஆட்கள் பார்டர் இல்லாமல் விரும்புகிற ஆட்களுக்கு இந்த இப்படி வரும் சாரி ஃபுல்லாக. இது ஹெட் பீஸ் வரும், சாரி ஃபுல்லாக ஒர்க். இது ப்ளவுஸ். இதுலேயும் கலர் இருக்குங்க. இது ஃபுல்லாக கலர்.
என்ன விலை சொன்னீங்க இது?
இது வந்து நாலாயிரம் ரூபா வரும்.
நாலாயிரம் ரூபாய். இந்த லைன் என்ன?
அந்த லைன் அப்படி இது இந்த இதெல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் கொட்டூனில் வரும்.
ஆ
நல்ல ரிச்சான கொட்டூன் கொக்காக்களுக்கு இது கொஞ்சம் ரிச்சான கொட்டூன். இப்படி ஒரு சாரி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும். இதுவும் ஃபுல்லாக கோல்டு ஒர்க் பண்ணி வரும். சாரி ஃபுல்லாக கோல்டு ஒர்க் தான். ஹெட் பீஸ் வந்து இப்படி வரும். இது ஹெட் பீஸ். இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து அதிலே தான் கொடுத்தீங்க. ரன்னிங் ப்ளவுஸ் தான் இது, ஒரே மாதிரி வரும். ஹெட் பீஸுக்கு மட்டும் இப்படி ஒரு கோல்டு ஒர்க். இதுலேயும் ஒரு இருபது கலர்கிட்ட எடுக்கலாம். இது ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
இந்த லைன் என்ன?
ஓ, இந்த லைன் ஃபுல்லாக, இந்த லைன் ஃபுல்லாக இதுலேயும் ஃபுல்லாக colour purple, green, gold, maroon எல்லா கலரும் இருக்கு. இப்படி ஒன்று டிஷ்யூ கொட்டன். இது நல்ல சாஃப்டான கொட்டன்கள். இது சாஃப்ட் கொட்டன். இது இது வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஃபுல்லாக ஹெட் பீஸ் வந்து இப்படி வரும். ப்ளவுஸ் பீஸ் வந்து நிறைய இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் பீஸ் சாரி ஃபுல்லாக அந்த ஒர்க், சாரி ஃபுல்லாக அந்த ஒர்க்கில் வரும். இதுலேயும் கலர்கள் டிசைன் எல்லாமே இருக்குது. நிறைய டிசைன் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்து எடுக்கலாம். மேகி இதுலேயும் நிறைய கலர்கள் நான் மேலோட்டமாக தான் காட்டுறேன். நிறைய கலர்கள் இருக்குது, நிறைய டிசைனும் இருக்குது. லினன் கோட்டுன் இருக்கு. நல்ல சாஃப்டான லினன் கோட்டுனும் இருக்கு. தனி கோட்டுன் இப்படி கோட்டுன் வரும். ஹெட் பீஸுக்கு வந்து இருக்கு இந்த மாதிரி ஹெட் பீஸ். இது வந்து ஒரு நாலாயிரம் ரூபா அந்த ப்ரைஸில். நல்ல சாஃப்ட் கோட்டுன் இது. ஃபுல் ஒர்க் பண்ணி வரும். இதுலேயும் கலர் தான், ஃபுல்லாக லைட் கலர் தான். நிறைய கலர்ஸ்கள் இருக்கு.
இந்த ரெண்டு லைன்
ஆ இந்த ரெண்டு லைனும்
இந்த பூக்களோட டிசைன் தான் இருக்கு.
ஓ பூக்கள் டிசைன் அப்படி வேறு வேறையாக வரும்.
ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.